Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். நேயர்களுக்கு அனைவருக்கும், நிர்வாகத்தினர்களுக்கும், SRMN ரவி அண்ணன் அவர்களுக்கும் ஆங்கில புத்தாண்டு 2025ஆம் ஆண்டு நல்வாழ்த்துக்கள். vendhar டிவியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொழில்நுட்ப வல்லுநர்கள், தொழிலாளர்களுக்கும் நல்வாழ்த்துக்கள். நேயர்களுக்காக ஆங்கில புத்தாண்டு 2025ஆம் ஆண்டின் பலன்கள், அதற்குண்டான எளிய தெய்வ வழிபாடு முறைகள், இந்த வருடத்திற்கான ராசி பலன்கள் இன்று காலையில் 1/1/2025 அன்று 7:30 மணிக்கு vendhar டிவியில் ஒளிபரப்பப்படும். அதை பார்த்த நேயர்கள் அனைவரும் அதில் சொன்ன முக்கியமான நல்ல கருத்துக்கள், ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய விஷயத்தில் மட்டும் கவனமாக இருந்து அதற்குண்டான எளிய தெய்வ வழிபாடுகள், அந்த தெய்வத்திற்குண்டான பாடல்களை கேட்பது மூலியமாக 2025ஆம் ஆண்டு ஒவ்வொருத்தருக்கும் நல்ல வருடமாக அமையும் பிரார்த்திக்கிறேன். இப்பொழுது யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் இன்றைய நாளானது 1/1/2025 மார்கழி 17 புதன்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷம். தெய்வீக தரிசனங்கள், மன திருப்தி, மகான்களின் ஆசீர்வாதம், தொலைதூர பயணங்கள். முதல் நாள் அதுவுமாக நண்பர்கள் பயணங்கள், நல்ல உள்ளங்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம், தெய்வ வழிபாடுகள் கிடைக்கக்கூடிய ஆசீர்வாதம் ஏற்றத்தையும் நம்பிக்கையும் தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். முதல் நாள் அதுவுமாக வருடத்தின் மகான்கள் தரிசனம், குருமார்களின் ஆசீர்வாதம், உத்தியோகத்தில் ஒரு நல்ல செய்தி, தாய் வழி உறவு தந்தை வழி உறவுடன் இருந்த மனத்தாங்கல் நீங்கக்கூடிய நாள். தெய்வ காரியத்திற்காக உங்களுடைய திருப்பணிகள், அர்ப்பணிப்பு, மனதில் சந்தோஷம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். சந்திராஷ்டம் நாளாக இருந்தாலும் சந்தோஷத்தை தரக்கூடிய நாள். வீட்டில் இருப்பவர்களுடைய நல்ல விஷயத்தை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய நாள். உத்தியோகத்தில் அபிரிதமான விஷயங்கள் காணப்படும். முதல் நாள் அதுவுமாகவே மேலதிகாரிகளோ அல்லது முதலாளிகளோ அல்லது உங்கள் தனிப்பட்ட தொழிலிலோ உங்களுடைய ஒரு நல்ல செய்தியை ஆச்சரியத்தில் ஆட்படுத்தும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு தெய்வீக தரிசனங்கள், தெய்வ வழி யாத்திரைகள், வேறு மொழி பேசுபவர்களால் ஆதாயம், எல்லா விஷயத்திலும் ஏற்றமும் அனுகூலமும் காணப்படக்கூடிய நாள். புதிய முதலீடுகளை பற்றி சிந்திப்பது, தொழில் அமைப்பில் புதிய முதலீடுகளுக்கு உண்டான அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். ஏதாவது ஒரு நல்ல சபதத்தை ஏற்படுத்தி கொள்வது நன்மை. யாரிடத்தில் மனத்தாங்களோ கோபமோ ஆற்றாமையோ மட்டும் வேண்டாம் இந்த வருடம் முழுவதும். எனவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு தெய்வ தரிசனத்துடன் குடும்பத்திலும் வெளியிடத்திலும் எந்த மனத்தாங்களும் இல்லாமல் இருப்பேன் என்று உறுதி பூண்டு கொண்டாலே 2025ஆம் ஆண்டு நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. பிள்ளைகளுடன் சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கக்கூடிய சபதம் சந்தோஷத்தை தரும். குலதெய்வ மானசீகமாக பிரார்த்தனை செய்து கொள்வது 1ஆம் தேதி அதுவுமாக அற்புதத்தை தரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட மாற்றங்கள் வரவேற்கத்தக்க மாற்றம். எடுத்த காரியத்தில் ஆச்சரியமான அமைப்பு காணப்படும். சிதற்காய் உடைப்பது இன்றையிலிருந்து அற்புதத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். யோகத்தையும் அனுகூலத்தையும் பெற்றுத்தரக்கூடிய நாள். நம்பிக்கை ஏற்படும். வாகனங்களில் மாற்றங்களை பற்றி அதிகமாக யோசிப்பீர்கள். முதலீடுகள், அஷ்டலட்சுமி கடாட்சம் கிடைக்கக்கூடிய நல்ல செய்திகள். தெய்வ வழிபாடு எந்த விதத்திலேயாவது ஒரு வீடியோ காலிலாவது திடீரென்று தர்சனம் கிடைக்கும். கடல் கடந்து இருப்பவர்களுக்கும் கண்டிப்பாக தெய்வ தரிசனம் உண்டு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிகம். பிள்ளைகளை அரவணைத்து கொண்டு அற்புதமான தெய்வ தரிசனத்திற்கு சென்று விட்டு வாருங்கள். குடும்பத்தில் மனமிட்டு பேசுவது நன்மை தரும். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் தான் எப்பொழுதும் சூப்பர். அதே அளவுக்கு குடும்பத்தில் எல்லோரும் குடும்பத்தையும் நேசிக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். அதற்கேற்றவாறு மாறிக்கொள்வது நன்மை.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. எப்பொழுதும் வழிபடக்கூடிய தெய்வ தரிசனம், தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள், துணை அல்லது துணைவியார் தொலைதூரத்தில் இருந்தாலும் வந்து சந்திக்கக்கூடிய பிராப்தம், உறவினர்கள் நண்பர்கள் வரக்கூடிய அனுகூலம், மனதில் ஒரு ஆற்றல் மிக்க ஒரு சக்தி வெளிப்படக்கூடிய நாள், ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு தீர்க்கமான முடிவை எடுப்பீர்கள். அது சந்தோஷத்தையும் வெற்றியும் பெறுவீர்கள். இழுபறியாக இருந்த விஷயங்கள் மாறும். தொலைதூர தெய்வ தரிசனங்கள் மனதில் நெகிழ்வை ஏற்படுத்தும். சித்தர்களுடைய ஆசீர்வாதமும் மகான்களுடைய ஆசீர்வாதமும் மனித ரூபத்தில் கிடைக்கும். அதுவே மனதில் ஒரு பரவசத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். நம்பிக்கையுடன் இருப்பது நன்மை. பழைய பகைமைகள் மறக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தக்கூடிய வருடம், அதற்குண்டான நல்ல செய்தி. பிள்ளைகள் விஷயத்தில் காணப்பட்டிருந்த மன வருத்தங்கள் பரிபூர்ணமாக நிவர்த்தி. தெய்வ வழிபாடும் மேலதிகாரிகளின் ஆசீர்வாதமும் அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். உறவுகள் நட்புகள் என்று வருவதும் போவதும் என்று சந்தோஷ நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். யோக பலத்தை அதிகமாக பெற்றுத்தரக்கூடிய நாள். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம் போன்ற மாற்றத்திற்குண்டான அற்புதம். சுபகாரியத்திற்கு உண்டான நல்ல செய்தி. குடும்பத்தில் அதிகமான சந்தோஷம். குலதெய்வ வழிபாடுகளுக்கு திட்டமிடுவதில் ஆச்சரியம். ஆக மொத்தத்தில் நன்மைகள். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.